Thank you so much brother. நான் துபாய்ப்பா. ஹாய் ஜீவா தம்பி, welcome. இன்ஸ்டால வீடியோவே போடல ரீல்ஸ்.
பிங்கி பீ தராங்க, முந்நூற்றி ஹண்ட்ரட் சார்.
ஆமாண்டா சிவகுமார் புறம்போக்கு என்னடா இப்போ இருக்கு? ஹாய் மணி அக்கா, என்னாச்சு? ஒன்றும் அவ்வளோதான், இங்கே ஆயிட்டிருக்க, அதான் ராம் ஆகுது. ஸ்பேனர் கொடுத்து ஒருத்தரையும் காணோம். வாங்க விஜய், சாப்பிட்டாச்சா? Sham hi. Josh brother, try பண்ணுறேன். ஜோஷ் பிரதர் சொல்லுங்க. பூரா புறம்போக்கா அந்த புறம்போக்கு தான், என்ன பண்ணுறது?
ரங்கராட்டினம் ரங்கராட்டினம் பேரை அது பேரை பார்த்தாலே வாந்தி வருது அந்த நாய்.
சரிம்மா, ఒక ట్వంటీ మినిట్స్ ఏం చూడక తిప్పి వస్తుంది ఊరికే, சரியா?
లేదు.
ఎందుకంటే అందరినీ బండ బండగా వేస్తారు. నాకు కూడా రక్త కన్నీరే వస్తుంది, కానీ ఏం చేయమంటానని.
அவன்லாம் நரகத்துக்கு போவான்.
சரி వదిలేయ్.
நாய்.
ஸ்பேனர் கொடுக்கவே இல்லையா? மாயாவுக்கு கொடுத்துருவோமா?
குடு குடு, மாயாவிக்கு ஸ்பேனர் கொடு.
பட்டுவை காட்டவா? பட்டு வந்து ஒரே சண்டை அந்த பிங்கியும் பட்டுவும். பட்டு கிட்டே வர விட மாட்டேங்குது அந்த பிங்கி பொண்ணு. அதுக்கு ஒரே ரகல பிங்கியை அடிச்சிட்டாங்க அண்ணா. ஹாய் மணி, அபுதாபியில் இருக்கீங்களா? ஓ மணி சாப்பிட்டாச்சுப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் அபுதாபியில் இருக்கீங்களா? நாங்கள் துபாய் குறுக்கு சேர்ந்து விவேகானந்த தெரு துபாய் மெயின் ரோட்டில் இருக்கோமே. ஹாய் ரஞ்சித், நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம். போடா ரமேஷ்னு வச்சுக்க ஃபேக் ஐடி புறம்போக்கு. போடா டேய் போடா, பண்ணாடைக்கு பிறந்த நாயே.
அப்படியா? Okay okay. அப்படியா கண்ணன்? ஓஹோ! அபுதாபி. ஓகேப்பா. Okay brother. அடுத்து வந்துட்டான் ஒரு நாதாரி நாய். ஓ! இவன்லாம் சோறு தான் திங்கிறானா, வேற ஏதாவது திங்கிறானான்னு தெரியல. கண்டிப்பா ஜோஷ் பிரதர் ஒரு வாட்டி வர டைம் இருந்தா முடிஞ்சா கண்டிப்பா கன்னியாகுமரி வரோம். கண்டிப்பா உங்க வீட்டுக்கு விசிட் பண்ணிட்டு தான் வரோம். சாப்பிட்டாச்சுங்க ரஞ்சித் தம்பி. நீங்க சாப்பிட்டீங்களா? வணக்கம். ஹாய். நல்லா இருக்கேன்ப்பா ஜாமி. நீங்க எப்படி இருக்கீங்க? கிரைசி எஸ்பி நல்லா இருக்கீங்களா தம்பி? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய்ங்க நிதிஷ் பாண்டி நல்லா இருக்கீங்களா? Good night.
அவருக்கு ஒரு மாய காஃபி மாதிரி இருக்கும்.
எங்க? மாயாவி இங்க இருக்காரா?
இதுல இருக்காரு.
ஆமா. வாழ்க வளமுடன். Thank you so much brother. Hi Brinda sister, welcome welcome. சாப்பிட்டியா Brinda sister? Hi Prabhavathi sister, welcome.
சூடா இருக்குமா?